வணக்கம். அக்டோபர் 30 பசும்பொன்னில் அண்ணன் வாண்டையார் ஒரு பூஜை பண்ணுற பூசாரியை ஒரு அடி அடிச்சிட்டாருன்னு சொல்லி பெரிய லெவலுக்கு ஹைலைட்டான ஒரு விஷயம் வந்திருந்திருக்கு. இதில் வந்து அண்ணன் வாண்டையார் அடித்தது வந்து தப்பு தான், அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அவரும் ஏமே மன்னிப்பு கேட்க சொன்னால் மன்னிப்பு கேட்பார். ஏன்னா அவருக்கு வந்து அது கோயிலில் இருக்க பூசாரி தான் எல்லாமே. ஆனால் இது வந்து இப்போ அண்ணனுடைய நலன் விரும்பியாக ஒரு விஷயம் சொல்கிறேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மேலே ஒரு கொலை வழக்கு பதியப்பட்டு அதை வந்து அவர் அக்யூட்டல் ஆகி ஹானரரி அக்யூட்டல், அது எப்படின்னா அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி விடுதலை ஆகியும் கூட அவரால் 4 வருஷத்துக்கு மேலே உயிரோடு இருக்க முடியல. அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, நமக்கு மனசுக்குள்ளே மனசை போட்டு அழுத்திரும், கவலைப்படுத்திரும், நம்மளோட உடல்நிலையை பாதிக்க வச்சிரும். எல்லா வேலையும் செய்யக்கூடிய விஷயம். சாதாரணமாக ஒரு அரசியல் கைதியாக 10 வருஷம் கூட ஜெயிலில் இருந்துடலாம். கொலை, கொலை முயற்சி, எனிமிட்டி இப்படி உருவாக்கிட்டாங்கன்னு சொன்னால் நம்மளால் ரொம்ப நாள் காலம் தள்ள முடியாது யாராலையுமே. அது நம்மளை வேறு மாதிரி கஷ்டப்படுத்திடும்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு இப்போ உங்களை தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணுது ஒரு குரூப்பு. அதுக்கு இடம் கொடுத்துடக்கூடாதுன்ற கதை இந்த பதிவு. நான் இப்போ அண்ணனுக்கு சொல்கிறது. நான் ஒரு சீக்வன்ஸாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் சாதாரணமாக நான் வந்து நாங்கள் தனிப்பேரின அரசியலை தவிர்த்து வேறு எதுவுமே பேசவே மாட்டேன். நான் இது வந்து உங்கள் மேலே உள்ள அக்கறையினாலையும் அது வந்து சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்ன்ற மாதிரி நீங்கள்லாம் எங்களுக்கு முன்னாடி முன்னெடுத்திருக்கீங்க. குட்டியூண்டு வருத்தங்கள் அப்படின்னு என்னென்னா, நீங்கள் அரசியலாக எமர்ஜ் ஆகலைன்றது ஒரு வருத்தம் இருக்குது. அதனால தான் நாங்கள் தனித்து செயல்படுறோன்ற மாதிரி சொல்கிறோம். பட் இப்போ சேர்ந்து செயல்படுறதா இருந்தால் கூட உங்களோட 70 வருஷ 70 வயசு, 20 வயசில் வந்திருப்பீங்க, 50 வருஷ உழைப்பு அதை நீர்த்து போக செய்கிறதுக்கு உண்டான திட்டமிட்டு ஒரு சிலர் செயல்படுற செயல்பாட்டினுடைய வெளிப்பாடுகள் தான் இப்படியெல்லாம் நடக்கிறது. அதுக்காக தான் இந்த பேச்சை பேசுகிறேன் நான். 600 கிலோமீட்டருக்கு அந்த சைட்லேருந்து அவர் இங்கே வந்து காலையில் 7 மணிக்கெலாம் வந்துட்டு இந்த அன்னதானத்துக்காக, இந்த விழாவை சிறப்பிக்கணுன்றதுக்காக 1 லட்சம் பேருக்கு அன்னதானம் போடுறதுக்காக ஒரு ஆர்கனைஸ்டாக வந்து ஒரு வேலை, அவங்க ஒரு மாதமாக அவங்க வேறு எந்த வேலையும் பார்க்கல, இந்த வேலை தான் பார்த்துருப்பாங்க. அவர் வந்து 7 மணிக்கு வந்தவரை அந்த சண்டை நடக்கிறது வரைக்கும் பார்க்க விடலை. அவர் கூட வந்த ஆட்களில் ஒரு 4 பேர் தான் உள்ளே வந்துருந்துருக்காங்க. ஆனால் பூசாரியே உள்ளே 10 பேர் இருந்திருப்பாங்க அவங்களுக்கு. இதில் வெள்ளைக்காரன் பேரில் என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணாங்கன்னா, நீ யார் அப்படின்னு ஒருத்தரை கூப்பிட்டு கேட்குறாங்கன்னா, ஐயா நான் வந்து செட்டியார் சமூகம் ஐயான்னு ஒருத்தர் சொல்கிறாரு. செட்டியார் சமூகமாக? சரி, உன்னுடைய நோக்கம் என்ன? நான் செட்டியார் சமூகத்தை பூராத்தையும் காப்பாற்ற போகிறியா? அப்படியா, சரி ஓகேன்னு சொல்லி இன்னொரு செட்டியாரை கூப்பிட்டு வா என் கூட வம்புல்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அந்த வெள்ளைக்காரனுக்கு எடுபடியாக இருக்கக்கூடிய செட்டியார் வந்து சமுதாயத்துக்கு தொண்டு செய்யணும்னு நினைக்கிற செட்டியார் கூட வம்பிழுத்து அந்த தொண்டு செய்யணும், சமூகத்தை காப்பாற்றணும்னு சொல்கிறாருல அந்த செட்டியார், அவர் எப்படி என்னென்னா அவரை காப்பாற்றிக்கிறக்கே போராடுவார். ஐயோ இது என்னடா அது பெரிய ஒரு எனிமிட்டி வந்துருச்சுன்ற மாதிரி. இதை வந்து அவன் வந்து கல்கட்டாவில் வந்து இறங்கின நாள்லேருந்து இந்த நாட்டை விட்டு வெளியே போகிறது வரைக்கும் வேலை பார்த்துருந்துருக்கேன். வெளியில் போகணுன்னு முடிவு எடுக்க போகும்போது என்ன பண்ணுறான்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு ஏற்ற ஒரு ஆள் ரெடி பண்ணுறா, அவன் தான்டா காங்கிரஸு அப்படின்ற மாதிரியான கணக்கில் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகிறது மாதிரி சமுதாயத்தில் எமர்ஜ் ஆகி வரக்கூடிய ஒருத்தருக்கு இது ஆக்சுவலாக இதனுடைய, ஏன்னா நான் ஸ்பாட்டில் இல்லை, எனக்கு வந்து ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் எப்படின்னா, அரசியல் வந்து ஒருத்தருக்கு துளிர் விடுது. நீங்கள் ஆளுங்கட்சி கூட நல்லா இருக்கீங்க அண்ணே, இது வந்து இப்போ அண்ணன் வாண்டையாருக்காக சொல்கிறது, அண்ணே நீங்கள் வந்து ஆளுங்கட்சி கூட நல்லா இருக்கீங்க, நீங்கள் இம்மீடியட்டாக சிஎம்மை பார்த்து பேசி உங்களுக்கு ஒரு பிஎஸ்ஓ வாங்கிருங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எங்கேயோ நீங்கள் கண்ணை உறுத்திட்டீங்க எல்லாருக்குமே, அதனால் உங்கள் கூட ரெகுலராக வம்புழுத்துக்கிட்டே இருக்காங்க ஒரு ஒருத்தராக. இந்த வம்புழுக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்துட்டாங்கன்னா நீங்கள் விடவும் முடியாது. விட முடியாதுன்னு போகும்போது சண்டை போடுவீங்க. சண்டை போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்கள வந்து ரவுடின்றுவாங்க. ரவுடின்ற மாதிரியான ஒரு விஷயம், ரவுடிசம்ன்ற மாதிரி இப்போவே உங்களோட மேட்ரை எப்படி எடுத்து வெளியில் கொண்டு செலுத்துகிறாங்கன்னா, செலுத்துறது வெளியே வேறு சமூகம்லாம் கிடையாது, இந்த 3 பேரில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் ஜெயிக்குது. உயர்நீதிமன்றத்தில் தலைவர் வண்டியை மோதாமல் ஒருத்தர் சண்டை போட்டதுக்கே அவ்வளோ தூரத்துக்கு சண்டை போட்டிங்களே, இதெல்லாம் இவரெல்லாம் என்ன சமுதாய தலைவர் இப்படி அடிக்கிறாரே, அடித்தது தப்பு தான், அதனால் மாற்றமே கிடையாது. அது வந்து எமோஷன்ஸ், அந்த எமோஷனை எப்படி கட்டுப்படுத்து? ஏன்டா நான் அவருக்கு 70 வயசுக்கு மேலே ஆச்சு, 70 வயசுன்னு நினைக்கிறேன். நாங்கள் இவ்வளோ நேரம் வந்து நின்றுக்கிட்டு இருப்போம், நியூஸால் அவர் வர்றாரு இவர் வர்றாருன்னு. எவருமே நேற்றைக்கு வந்த ஆட்களில் டாக்டர் சேதுராமன், அண்ணே வாண்டையார், எஸ்ஐகே ராஜா, அப்புறம் இதே மாதிரி இந்த மாதிரியான சமுதாய தலைவர்கள் மட்டும்தான் தேவர் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு போகும்போது ஏய் அதை எப்படி அப்படின்னு வந்து நிற்பாங்க. நீங்கள் மற்ற யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கனாலும் சரிதான், அந்த கட்சியில் கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன்னு சொன்னால் அவன் வந்து நான் பொதுவாக பேசுகிறேன்னு சொல்லுவேன், அல்லது பேசவே மாட்டாங்க. ஸோ that உனக்காக நிற்கக்கூடிய சமூக தலைவரை முதல் மரியாதை கொடுக்குறதே அவருக்கு தான் கொடுக்கணும், மற்ற எல்லாருக்குமே ரெண்டாவது மரியாதை தான் கொடுக்கணும். அவன் வந்து அதை அவன் வந்து அதாவது என்னன்னு சொல்கிறது, எப்பயாவது பெய்கிற மழை மாதிரி. சமுதாயத்துக்குன்னு போராடுற தலைவர்கள் வந்து ஊற்று தண்ணி மாதிரி, நீ டெய்லி கிணத்துல அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிக்கலாம், உனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அவங்க தான் வந்து நிற்பாங்க. பட் ஆனால் இதை அரசியல் படுத்த தெரியாததுனால தான் இந்த சமூகத்தில் உள்ள மிகப்பெரிய குறைபாடை நான் ரொம்ப இப்போ இதாக பார்த்துட்ருக்கேன். என் மேட்டரில் நான் பார்த்ததுனால தான் அண்ணனை பிஎஸ்ஓ வாங்க சொல்கிறேன் நான். இவங்க உங்களை அப்படியே நகட்டி கொண்டு போய் ரவுடியாக மாற்றிடுறேன். அது வந்து ஒரு கோடு தான். நீ அரசியல்வாதியாக இருக்கணும்னு சொன்னால் இந்த பக்கத்தில் இருக்கணும், கொஞ்சம் எமோஷனல் ஆனீங்கன்னா ரவுடின்றுவாங்க. அந்த இது வந்து அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. ஒன்று, இது வந்து அரசியல் செய்கிறதுக்கு. இதை மீறின ஒரு விஷயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பர்சனலான ஒரு பகையை உருவாக்கிக்கிட்டே வர்றாங்க. ஒரு ஒருத்தருடையா பேசி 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 அதை வந்து இப்போ எப்படின்னா கதவை கண்டத்துக்குனே மாடை தூக்கிடுவாங்க அவங்க. அப்படிப்பட்ட வேலைலாம் நிறைய செய்கிறாங்க. அதனால் நீங்கள் இயற்கையாகவே பத்திரமா இருக்கணும். பத்திரமா இருந்தால் தான், இப்போ நம்ம இருந்தால் தான் நான் அரசியலை பண்ண முடியும். அவங்க வந்து நம்மளை அரசியல் பண்ணக்கூடாதுன்றதில் ரொம்ப கண்ணுங்கருத்தமாக இருக்காங்க. அந்த கண்ணுங்கருத்தமாக இருக்கா அதெல்லாம் மீறி தான் ஜெயிக்கணும். இப்போ கலைஞர் ஜெயிச்சது அப்படி தான், எம்ஜிஆர் ஜெயிச்சது அப்படி தான், எல்லாருமே தேவர் ஜெயிச்சதே அப்படி தான். ஒருத்தர் மேலே ஒரு கொலைப்பழியோ அல்லது இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, மருதுபாண்டியர்களை அடுத்து தேவரை இவங்க எல்லாரையுமே ஒரு ப்ரொட்டஸ்ட்டுக்கோ எதுக்கோ ஒன்றுக்கு அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் வெள்ளைக்காரன்லாம் வந்து யாரையுமே சுடலை, வெள்ளைக்காரன் வந்து யாரையுமே தண்டலை. நம்மளில் உள்ள ஒருத்தனை ஒரு பெரிய மாமாக்காரங்க, எல்லா சமூகத்துலேயும் மாமாக்காரன் இருப்பேன், அவனை ரெடி பண்ணி வச்சு அவனை விட்டு தான் சுட விட்ருக்காங்க. ஏப்பா அதுங்க வாப்பா உனக்கு, அவன் வந்து பெய்டு மிலிட்டன்ட்டுன்ற பேரில் இந்தியர்களை அனைத்தையும் சுட்டு கொன்றவர்கள் இந்தியர்களே, தமிழர்கள் அனைத்தையும் அனைவரையும் சுட்டுக் கொன்றவர்கள் தமிழர்களே. தேவமார் அனைவரையுமே மிகப்பெரிய அடக்குமுறைக்கு உள்ளாக்குனது யாருன்னா தேவமார் அதிகாரியாக தான் இருந்திருப்பாங்க, வெள்ளைக்காரன் சம்பளம் வாங்கிக்கிட்டு. அப்படி ஒரு ஆளை ரெடி பண்ணி உங்கள் கூட சண்டை போட விட்டுருவாங்க. அதுக்கு வந்து அது பூரா எல்லா இடத்துலையும் ஒரு ஒருத்தன் உண்டு. அவன் அதுக்குன்னே விலை போடக்கூடியனா இருப்பேன், அல்லது அவன் மாமாக்காரனாக இருப்பேன், ஏதாவது ஒன்று இருப்பாங்க. அவங்கள ரெடி பண்ணி உங்கள் கூட சண்டை இழுக்க விட்டுருவாங்க. அப்படி ஒரு விஷயத்துக்கு இடம் கொடுத்துறாதீங்க, இடம் கொடுத்துறாதீங்க. உங்களோட பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. நம்ம இருந்தால் நம்ம என்னத்தை வேணாலும் எதை வேணாலும் சாதிக்க முடியும். ஒன்று நம்மகிட்ட வர்றதை நம்ம எதை வேணாலும் பார்த்துக்கலாம். பட் ஆனால் ஏன்னா ரவுடிசம் கத்தி தூக்கி ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தால் நம்மளை மட்டும்தான் நம்மளால் காப்பாற்றிக்க முடியும். அரசியல் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சார்ந்த சமுதாயத்தை உங்கள் குறைந்தபட்சம் உங்கள் குடும்பத்தை கூட உங்களால் காப்பாற்ற முடியறதுக்கு உண்டான நம்ம வந்து டாக்டர் ராமதாஸ் மாதிரி ஐயா, ராமதாஸ் ஐயா மாதிரி, அவர் சகோதரர் திருமாவளவன் மாதிரி எமர்ஜ் ஆகணும். நம்ம எமர்ஜ் ஆகிறதுக்கு உண்டான வேலைகள் நீங்கள் வந்து இப்போ நான் வந்து தனி பெரும்பான்மை அரசியல் பேசுகிறவன், ப்ராக்டிக்கலாக நான் பார்க்க போகும்போது அப்படியே வரிசையாக இது ஒரு சீக்வன்ஸாக எனக்கு தெரியுது, இதுதானா அப்படின்னு. ஆக்சுவலாக நாளைக்கு வர்றதை இன்றைக்கி தெரிஞ்சுக்கிறவர் தான் தலைவராக இருக்க முடியும். நம்ம உங்கள்கிட்ட எல்லா பலமும் உண்டு, உங்கள்கிட்டையும் எல்லா மசில் பவர் இருக்கும், உங்கள்கிட்ட எல்லா பவர் இருக்கும். பட் ஏமாந்துருவீங்க, எங்கே ஏமாந்துக்கிட்டே வர்றீங்க நீங்கள். அதனால தான் அந்த பூசாரிக்கு உங்களை தெரியாதா? அவன் என்ன பப்பா வாயில் வரல வச்சா கடிக்கக்கூடிய அடிக்க தெரியாதவனா? அவன் வேணும்னே தான் அந்த வார்த்தை சொல்கிறேன். கொஞ்சம் நில்லுங்கன்னு உங்களை கோவப்படுத்துகிறாங்க. நீங்கள் கோவமாயிட்டீங்க பார்த்தீங்களா? அங்கே கோவமே ஆகவே கூடாது. இப்போல்லாம் நான்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே முழுக்க செமிச்சு உட்காந்துருக்கேன் நான். அப்படியா சரி ஓகேடான்ட்டு பயங்கர தைரிய பேச்சு பேசுகிறாங்க. தைரிய பேச்சு பேசி நம்மளை தைரிய பேச்சு பேச வச்சுருவாங்க. ஒன்று இது இப்போ உங்களுக்கு உண்டான அரசியல் சுச்சுவேஷன் நல்லா இருக்குது. நீங்கள் அதில் ப்ராப்பராக அரசியல்வாதியாக மாறிடுங்கன்ற நான் ப்ராப்பராக பிஎஸ்ஓ வாங்க, ஸ்கேல் வாங்குங்க. உங்களுக்கு வீட்டில் வந்து 2 எஸ்ஐ இருக்க மாதிரி, ஏன்னா ஒரே ஒரு பிஎஸ்ஓலாம் இருக்கலாம் தேவையில்லை. ஏன்னா உங்கள் இடத்த நகட்டி விடணும்னு நினச்சாங்கன்னா ஒரு வேலை பார்த்துருவாங்க. அந்த வேலை பார்க்க விட்டுறாங்க. விடுற அதுக்கு சந்தர்ப்பமே கொடுத்துடக்கூடாது. நழுவி போன சந்தர்ப்பம் நமக்கு திருப்பி கிடையாது. நமக்கு உசுறு வெள்ளக்கட்டி. எங்களோட பொருளாளர் கொல்லப்பட்ட விஷயமே மருதுசேனையினுடைய அரசியலை முடக்குவதற்காகவே செய்யப்பட்ட ஒரு படுகொலை, அரசியல் படுகொலை. அதுக்கு சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னத்தில் அவங்க வந்து ரிவர்ஸ் மெக்கானிசத்தில் கொல்லப்பட போகிறது குமரவேல். அதை ஏற்கனவே திட்டமிட்டுறாங்க. இந்த திட்டமிடுறதுக்காக சீக்வன்ஸ் முன்னத்தில் ப்ரீவியஸான சீக்வன்ஸ் நிறைய நடக்குது. இப்போ யோசித்து பார்த்தோம்னு சொன்னால், என்னடா ஜெயில் கலவரத்துலேருந்து ஆரம்பிச்சு ரெகுலர் இது என்னடா இது ஒரு சீக்வன்ஸா இப்படி நடந்திருக்கான்ற மாதிரி உங்களுக்கு நடக்கிறதுமே அதே மாதிரி தான் இருக்குது. அதுக்காக தான் இவ்வளோ சொல்கிறேன். இது வந்து அண்ணன் மேலே உள்ள அக்கறையினால் சொல்கிறது. உங்களோட அரசியல் உங்கள் சமூகத்துக்கு பிரயோஜனப்படட்டும், உங்களோட அரசியல் எனக்குமே பிரயோஜனப்படட்டும், என்னுடைய அரசியல் உங்களுக்கு பிரயோஜனப்படட்டும். இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரனுடைய ஆசையும் மாமன்னர்கள் மருதுபாண்டியருடைய ஆசையும் உங்களுக்கு எப்போவுமே உண்டு இருக்கும்னு நினச்சி நான் நம்புகிறேன். நன்றி.